அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சை எடுப்பது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், பெரும் சூத்திரம் உள்ளது உன்னிடத்தில். ஒரு முறையா இருமுறையா நாற்பத்தி இரண்டாவது முறையா சுகந்தி அக்கா கிரிவலம் உலக நம் அமைதி காக்க, தமிழ்நாடு நலம் பெற, இல்லாதவர்களுக்கு அள்ளி கொடுத்திட எல்லாமே சேர்ந்து சுகந்தி சினி ரிவ்யூஸுக்காகவும் annamalai Nithish சேனல்ல ஒவ்வொரு மாதமும் நம்ம கிரிவலத்தை போடுறோம். மக்களுடைய மக்களுடைய வேண்டுதலை அவங்க அவங்க தேவைகளையும் பூர்த்தி பண்ற மாதிரி இது நாற்பத்தி ரெண்டாவது கிரிவலம். கொரோனா தொடங்கிய காலத்துல இருந்து இதை நான் போட்டுட்டு இருக்கேன். annamalai Nithish சேனல்ல எல்லாரும் நம்ம கிரிவலத்துல இந்த அற்புத காட்சியை பாருங்க. நான் நம்ம annamalai யை தவிர இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஆமா பாருங்க. ஓம் நம சிவாயம், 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 ஓம் நம சிவாயம். அப்பா, வேண்டிய வரத்தை என் ஈசனிடம் கேள். கேட்கும் கொடுக்கும் திறன் என் ஐயனை தவிர சக்திக்கு சக்தி கொடுக்கும் என் சிவனை தவிர வேற யாரும் இல்லை. அவனிடம் உன் வேண்டுகோளை கேள் மகனே, கேள். ஔவையார் கே பி சுந்தராம்பாள் அம்மா நமக்காக சொல் சொல்லி கொடுத்தது. அப்பா, நீ சாவும் தருநாள் தருவாயில் திருநீர் எடுத்து பூசி இருந்தால், ஓம் நமச்சிவாயம் மந்திரத்தை சொல்லியிருந்தால் இப்படி பேயாக அலைவீர்களா அப்படின்னு கே பி சுந்தராம்பாள் அம்மா சொல்லியிருப்பாங்க. அதையெல்லாம் சுகந்தி சினி ரிவ்யூஸ்ல போட்டிருக்கேன், இதுலயும் பாருங்க. நமக்கு இன்னும் ஆன்மீக பரப்புரைகள் நிறைய பண்ணணும். எனக்கு ஒரு ஆள் பார்த்தாலும் இது விளம்பரம் இல்லாம நம்ம சேனல் பரவணும். அதுதான் சிவனோட ஆசை, சுகந்தி அக்காவோட ஆசையும் கூட. கண்டிப்பா நீங்க கேட்கும் வரம் என் அப்பன் கொடுப்பார். பௌர்ணமி கோடு விழுந்திருக்கிறது, என்ன அதிசயம் என்று தெரியவில்லை. வருவார், தனியா வருவாரு. இப்ப கொத்தா தூக்கிடலாம். ஃபாரினர்ஸ் கூட நடக்கிறாங்க பாருங்க. நம்ம சிவனோட அருமை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. தெரிகிறதா? மக்களோடு மக்களா அவருக்கு தட்சணாமூர்த்தி ஐயா. நூறு கோடியே கொடுத்துருப்பா. என் தென்னாடுடைய சிவனே, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கண்டிப்பா வேண்டிய வரத்தை எல்லோருக்கும் கொடுப்பார் நம்ம ஈஸ்வரர். கொடுக்கும் திறன், சக்திக்கு சக்தி கொடுக்கும் திறன் என் ஈசனை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. கண்டிப்பாக வேண்டிய வரத்தை கேட்டு பெற்று எல்லோரும் அமைதியுடனும் அன்புடனும் பாசத்துடனும் ஜெயிலர் டூ சொன்ன மாதிரி ஒன்னு எட்நூத்தி ஐம்பது கோடி அடிச்சு ரெண்டாவது ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு இன்னைக்கு ட்ரைலர் விட்டுட்டு வந்திருக்கிறேன். என் அண்ணாமலையார் நம்ம சூப்பர் ஸ்டாரை பார்த்துக்குவாரு. கண்டிப்பா எனக்கு இந்த சினிமாவை தவிர எதுவும் தெரியாது. என் பையன் ஹீரோ ஆகணும். இந்த அண்ணாமலையார் கிரிவலத்துல என் பையன் பிறந்தது ஈசனோட வாரிசாக இருந்தால் கண்டிப்பா அவன் மிகப்பெரிய தமிழ்நாட்டுல ஒரு இடத்த அந்த ஈசன் கொடுப்பார், அந்த ஈசன் கொடுப்பார். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். இல்லாதவர்களுக்கு இல்லை என்ற சொல்லை நாம் சொல்லாமல் அள்ளி கொடுக்கும் காலம் கண்டிப்பாக வர வேண்டும். அதற்கு என் ஈசன் என் மேல் கருணை காட்ட வேண்டும். சக்திக்கே சக்தி கொடுக்கும் என் ஈசன் எனக்கும் கொடுப்பார், என் மக்களுக்கும் கொடுப்பார்.
விநாயகர் பெருமானே, கொடிய கொடப்பா, நான் வேண்டிய வரத்தை கொடப்பா ஐயா. தென்னாடுடைய சிவனே, என் சிவனே, நீதான்ப்பா கொடுக்கணும் அப்பா.
ஆள் கொசு நிறைய கடிக்குது.
என்ன அப்படி இருக்கு?
ஏமா வந்தாங்க போமா.
பௌர்ணமில இருந்து கோடு வருதே, என்ன அதிசயம்! எப்பொழுதும் இப்படி வராதே. பௌர்ணமியை எடுத்தால் பௌர்ணமி மட்டும்தான் என்னை பின்தொடரும். அதிலிருந்து இவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒரு அதிசயமான கோடு தெரிகிறது. தென்னாடுடைய சிவனே, என்னப்பா பண்ண போகிறாய் என்னை?
பாத்துவாங்க கீழே இடிச்சு.
எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. அக்னி தீர்த்தம், விநாயகர், என் மக்கள், என் தாய்க்குல மக்கள், என் தமிழ் மக்கள், அனைத்துலக ஆந்திரா மக்கள், கர்நாடகா மக்கள், இந்திய மக்கள் அனைவருமே சிவனுக்கு அடிமை. இந்தியா மட்டுமன்றி ஃபாரின்காரவங்களும் எவ்வளவு பேர் கிரிவலத்துல வராங்க. இந்த சிவனோட அற்புதம், அருணாச்சல ஈஸ்வரரோட அற்புதம். இந்த விண்ணை மட்டும் மண்ணை மட்டும் இல்ல, விண்ணையே ஆளக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது என்றால் என் சிவன் தான். அம்மா சொல்லும் போல, ஔவையார் அம்மா சொல்லும் போல, அப்பா வேண்டிய வரத்தை என் ஈசனிடம் கேள். சக்திக்கு சக்தி கொடுக்கும் அந்த வல்லமை பெற்றவர் நம் ஈசர் ஒருவர் மட்டுமே, ஒருவர் மட்டுமே. நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓ நமச்சிவாயம். ஹரிஹர சுதனே அண்ணாமலையே அண்ணாமலையே போற்றி. ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், சிவனே நமச்சிவாயே. அம்மா தாயே, நீதாம்மா எனக்கு துணை நிக்கணும் அம்மா. கெட்டவங்களை அழிச்சு நல்லவங்களை வாழ வைங்கம்மா. நல்லவங்க படும் சோதனைய கொஞ்சமா படுத்தி அவங்கள ஆழமா நல்லவங்க அள்ளி கொடுங்கம்மா. அம்மா வெக்காளி உத்தரகாளி பத்திரகாளி தாயே, தாயே நீதான் தாயே அருள் புரி- அம்மா தாயே.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். அரகர சுதனே annamalai யே annamalai யே போற்றி. அறிவோம் நமச்சிவாயம், அறிவோம் நமச்சிவாயம், சிவனே நமச்சிவாயம். அறிவோம் நமச்சிவாயம், சிவனே நம நமச்சிவாயம் சிவாயம், ஓம் நமச்சிவாயம் நமச்சி சிவாயம், ஓம் நமச்சிவாயம். பாருங்க, பௌர்ணமி சூரியனா தெரியுறாரு. இவ்வளவு நேரம் கோடா தெரிஞ்சாரு. இப்ப வந்து கோச்சிக்கிட்டு நாலு பிறைய நாலு கோடு உள்ள இதா காட்டுறாரு. ஒவ்வொரு அதிசயமா பண்றாரே என் சிவன், என் நாடுடைய சிவன். அடாடாடாடாடா பாருங்க, நாலு கோடு தெரியுது. இது வரைக்கும் நாற்பத்தி எட்டாவது கிரிவலத்துல என்ன அதிசயம் பாருங்க. சுகந்தி சாரி Annamalai Nithish, சுகந்தி நிதிஷ்ல போட்டுக்கிட்டு தான் இருந்தோம். சிவனுக்காகவே தனியா ஒரு இத ஆரம்பிச்சாச்சு நம்ம
அக்கா வாங்க, அண்ணா வாங்க, இருபது ரூபாய் முப்பது ரூபாய், இருபது ரூபாய் முப்பது ரூபாய், ஒரு இளநீர் இருபது.
அண்ணாமலையாரோட பௌர்ணமி கிரிவலத்தோட நம்ம மக்களோட மக்களா
இருபது முப்பது, அக்கா வாங்க, அண்ணா வாங்க, இருபது ரூபாய் முப்பது ரூபாய், இளநீர் இருபது முப்பது, இருபது முப்பது. சார் வாங்க, இருபது முப்பது, இருபது முப்பது.
பௌர்ணமிய கொண்டாடுறோம்.
அக்கா வாங்க, அண்ணா வாங்க, இருபது ரூபாய் முப்பது ரூபாய், இருபது ரூபாய் முப்பது ரூபாய், ஒரு இளநீர் இருபது முப்பது, இருபது.
வேண்டிய வரத்தை என் ஈசனிடம் கேள். சக்திக்கு சக்தி கொடுக்கும் வல்லமை பெற்றவர் என் ஈசன் ஒருவன் மட்டுமே என் தாய் சொல்லும் போல. இறக்கும் தருவாயில் ஒரு ப திருநீர் பட்டை அணிந்திருந்தால் ஓம் நமச்சிவாயம் சொல்லி இருந்தால் இப்படி பேயாக அலைவீர்களா என்ற தத்துவத்தை இந்நேரம் சொர்க்கத்தில் அல்லவா சேர்ந்திருப்பீர்கள், இப்படி பேயாக நடமாடுவீர்களா என்ற தத்துவத்தையும் அம்மா சொல்வது போல ஈசனை சுற்றினால் நமக்கு மறுபிறவி கிடையாது, நம் பட்ட பாடு போதும். இந்த பிறவி என் தாய் என் அவ்வை பாட்டியார் கே பி சுந்தராம்பாள் சொன்ன மாதிரி அருமைக்கு அருமையான நம் கிரிவலம் ஒன்றுமே நம் மனதை, அதாவது இன்று இருபது லட்சம் பேர் வராங்கன்னா இருபது லட்சம் பேருமே நல்லவங்களா, மக்களோட மக்களா, இவ்வளவு பேர்த்தையும் ஒன்னா பார்க்க முடியும்னா அது பௌர்ணமி காலங்களில் திருவண்ணாமலை கிரிவலத்தில் மட்டுமே என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்.
அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சை எடுப்பது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், வெறும் சூத்திரம் உள்ளது உன்னிடத்தில். ஒரு முறையா இரு முறையா நாற்பத்தி ரெண்டாவது முறையா கிரிவலம் வந்திருக்கு. கொரோனா தொடங்கிய காலங்கள்ல இருந்து வருகிறேன். என் சிவன் எல்லாரையும் காப்பாத்தணும், என்னையும் உள்பட. ஓம் நம சிவாயம். Annamalai Nithish சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணி கிரிவலத்தை லைவா பாருங்க. நன்றி, வணக்கம்.